சின்ன வயசுல இருந்து கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்களா? ஆபரேஷன் பண்ணாமலே உங்க கண் பார்வையை சரி பண்ண முடியும். எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சென்னை முகப்பேர்ல இருக்க யாழிசை மெடிக்கல் சென்டர்ல தூர பார்வை, கிட்ட பார்வை, ஸ்கூல் படிக்கிறவங்க, ஆபீஸ் போறவங்க, ப்ளூ ரேஸால அஃபெக்ட் ஆனவங்கன்னு கண்ணு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு ஐ டிராப்ஸ் கொடுத்து சரி பண்றாங்க. நானும் சின்ன வயசுல இருந்து கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த ஐ டிராப்ஸ் எடுத்துக்கிட்டேன். அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துலயே கண்ணு கிளியரா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. பேப்பர்ல இருந்தது கூட என்னால ஈஸியா படிக்க முடிஞ்சது. சோ அவங்க சொல்ற மாதிரி ஐ டிராப்ஸ் அண்ட் இன்டேக் மூலிகையை கரெக்டா எடுத்துக்கிட்டு வந்தோம்னா சில மாசங்களே நம் கண் பார்வை கூடி கண்ணாடி போட வேண்டிய அவசியமே இருக்காது. அங்க வந்திருந்த பேஷண்ட்ஸ் கிட்ட கேட்டதுக்கு ஐ டிராப்ஸ் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கண் நல்லா தெரியுதுன்னு அவங்க சொந்தக்காரங்களுக்கு சரியானதுனால இங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இது முழுக்க முழுக்க பல தனித்துவமான மூலிகையால தயாரிக்கிறதுனால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸுமே இல்ல. இவங்களோட பிரான்ச் சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர்ல இருக்கு. எந்த ஒரு ஆபரேஷனுமே இல்லாம இழந்த உங்க கண் பார்வையை ஒரே ஒரு ஐ டிராப்ஸால திரும்ப கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா யாழிசை மெடிக்கல் சென்டருக்கு வாங்க.
முடிஞ்ச அளவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.